ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நார்த் ஃபேஸிங் ஹவுஸுங்க. 22க்கு 39, அதான் வீட்டு அளவுங்க. 858 ஸ்கொயர் ஃபீட் ஹவுஸுங்க. வடக்கு பக்கம் ரோடு. இப்போ நம்ம இந்த வீட்டு பிளான் நம்ம பார்த்துடலாம். பார்த்தோமா 10க்கு 8 போர்ட்டிகோ அளவு வந்து 10க்கு 8ங்க. அப்புறம் ஈசானி மூலையில் வந்து மெயின் டோர் 5 அடிக்கு வச்சுருக்கேங்க. லிவிங் ஹாலுங்க 16க்கு 18 அடிங்க. அடுத்தது பார்த்தோமா ஓப்பன் கிச்சனுங்க 10க்கு 10.25, 3 அடி என்ட்ரன்ஸு, டோர் ஓப்பன் விட்ருக்கோம். ஹாலில் இருந்து நமக்கு ஒரு பெட்ரூமுங்க 10க்கு 16.25 பெட்ரூமுங்க. நம்ம கிங் சைஸ் பெட்டுங்க போட்டுக்கலாம். ஹாலில் இருந்து நமக்கு படிக்கட்டு, டியூப்லெஸ் ஹவுஸுங்கிறதுனால படிக்கட்டு ஆக்சசபிளாக மேலே போகிறதுக்குங்க. இந்த படிக்கட்டை பற்றி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு 5 ஸ்டெப்ஸு வந்து வச்சா லேண்டிங் வந்துடுங்க. 6வது ஸ்டெப்பு நம்ம வலதுபுறமாக திரும்பி 6வது ஸ்டெப்பு மேலே வைக்கிறேங்க. படிக்கட்டில் மேலே வச்சு போனால் மொத்தம் 21 படிக்கட்டுங்க, 6 இன்ச்சு படிக்கட்டுங்க. அப்புறம் ஹாலில் இருந்து நமக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு ஏரியா கொடுத்துருங்க. 3.5க்கு 10ங்க. அந்த இடத்துல நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அப்புறம் ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அது ரெண்டாக பிரிச்சிருக்கும். ஒன்று வந்து வாஷ்ரூமு, காமன் வாஷ்ரூமுங்க. காமன் வாஷ்ரூம் 5க்கு 6, யூட்டிலிட்டி ஏரியா இல்லை ஸ்டோர் ரூம் ரெண்டும் ஒன்று தான். 4.25க்கு 6ங்க. இதுதான் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரோட வரைபடங்க. போர்ட்டிகோ 10க்கு 8, லிவிங் ஹால் 16க்கு 18, 10க்கு 10.25 வந்து கிச்சனுங்க. 10க்கு 16.25 வந்து பெட்ரூமுங்க. அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், பூஜை யூனிட்டு நீங்கள் படிக்கட்டை ஒட்டினாப்பில் இங்கே பாருங்கள், ஒரு செவுரு வச்சுட்டு நீங்கள் 1க்கு 4 வச்சுக்கலாங்க. பக்கத்துக்கு 2 அடி 2 அடி 2 அடி ப்ளஸ் 1 இன்ச்சுங்க. 25 இன்ச்சு 25 இன்ச்சு வந்து நமக்கு கேப் இருக்கும். அந்த இடத்த நீங்கள் படிக்கட்டு கீழே சைடில் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை ரூமை நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி வச்சுக்கலாங்க. பூஜை ரூமை கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி கீழே வச்சுக்கலாம். பூஜை யூனிட்டு 1க்கு 4ங்க. ஸோ இதுதான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோருங்க. அப்படி மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வரோம். எங்கே வந்து பார்த்தோம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் படிக்கட்டு ஏறி நம்ம 21 படிக்கட்டு ஏறி மேலே வந்துடுறோங்க. எங்கே லாபி வருது, 8.75க்கு 9.75 லாபிங்க. அப்புறம் ஹால் பார்த்தோமா நமக்கு 10க்கு 20 அடிங்க ஹாலு. 10க்கு 20 அடி ஹால். 10 அடிக்கு 20.6 இன்ச்சு நமக்கு இந்த ஹாலோட லென்த்து கிடைக்குதுங்க. இந்த இடம் பார்த்தோமா போர்ட்டிக்கு வித் கார் பார்க்கிங் கீழே இருக்கிற இடத்த அப்படி நம்ம கன்சிடர் பண்ணிக்கலைங்க, நான் விட்டுட்டேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சீட்டு இல்லை எலிவேஷன் நீங்கள் என்ன பண்ணுறோமோ அந்த இடத்துல நம்ம பண்ணிக்கலாங்க. இதில் 2 பெட்ரூம் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். 10க்கு 16.25, அப்புறம் அதுக்குள்ளேயே வாஷ்ரூமு 4க்கு 4ங்க. சேம் அதே தான் 2 மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16.25, அப்புறம் 4க்கு 4. குபேர மூலையில் நீங்கள் பீரோ வச்சுக்கலாங்க. அப்புறம் மேலே ஹெட்ரூம் வச்சுட்டு குபேர மூலை மேலே வருது இல்லைங்களா மொட்டை மாடியில், அந்த இடத்துல நம்ம தண்ணி தொட்டி வச்சுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அது ஆக்சுவலாக இந்த அளவு வந்து யூடியூப்பில் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாப்புல 22க்கு 39 அடிக்கு ஒரு டிராயிங் வேணும்னு கேட்டிருந்தாருங்க. ஸோ இது வந்து எல்லாமே வாஸ்துக்காக தான் வச்சுருக்கேன். அக்னி மூலையில் பார்த்தோமா நமக்கு கிச்சன் இருக்கும். குபேர மூலையில் பார்த்தோமா ஒன்று சொன்னோம், குபேர மூலையில் ஒன்று சொன்னோம்னா வெயிட்டாகவும் ஹைட்டாகவும் இருக்கணுங்க. குபேர மூலை வெயிட்டாகவும் ஹைட்டாகவும், வெயிட்னா என்ன, நம்ம லாக்கர் ரூமு பீரோ அது மாதிரி வெயிட்டு, ஹைட்டாகவும் வச்சுக்கணும். ஹைட்டில் வந்து நமக்கு தண்ணி தொட்டி மேலே வச்சுக்கணுங்க. குபேர மூலை வெயிட்டாகவும் ஹைட்டாகவும் இருக்கணும். ஈசானி மூலையில் போர்ட்டிகோ வரணும். இந்த இடத்துல உங்களுக்கு தண்ணி தொட்டி அப்புறம் போர்வெல் இந்த இடத்துல நமக்கு கிடச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அதுதான் எப்பயுமே வந்து இந்த இடத்துல ஓப்பனாக நீங்கள் விட்டுருக்கோங்க போர்ட்டிகோவை. இதுக்கு மேலே வந்து நீங்கள் 10 அடியில் காங்கிரீட் போட்டாலும் சரி போட மாட்டாலும் சரி, ஏன்னா 7 அடி மட்டத்தில் நம்ம வந்து ஷீட் கூட போட்டுக்கலாங்க. பாலிகார்பனேட் ஷீட் போட்டால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அதில் நீங்கள் வந்து இப்போ பூச்செடி கட்டி தொங்க விட்டுக்கலாங்க. அது கார்டனிங்காகவும் இருக்கும். ஸோ நீங்கள் 7 அடியில் நீங்கள் அது மாதிரி பிளான் பண்ணுங்கள். நம்ம வீட்டுக்கு அப்படி தான் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக காங்கிரீட் போடனாலும் அந்த இடத்த நீங்கள் வந்து இப்படி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதான் வந்து நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோருங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்தோமா படிக்கட்டில் ஏறி வரோம். லாபிங்க 10க்கு 20 வந்து நீங்கள் இந்த இடத்த வந்து நீங்கள் பெரிய ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் 2 பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூமு 22க்கு 29, 22க்கு 39. யூடியூப்பில் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், அவருக்காக நான் போட்ட ட்ராயிங் இது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இதிலே உங்களுக்கு மாற்றி அமைக்கிற மாதிரி கூட இருக்கலாம், நீங்களும் மாற்றி அமைச்சிக்கலாம். அப்புறம் இதை இது சொல்ல மறந்துட்டேங்க. கிச்சன் வந்து அக்னி மூலையில் இருக்குது. குபேர மூலையில் வந்து பெட்ரூம் வச்சுருக்கோம். ஈசானி மூலையில் வந்து நமக்கு தண்ணி தொட்டி போர்வெல் கிடைக்குங்க. வாயு மூலையில் பார்த்தோமா நமக்கு வாஷ்ரூம் வந்துருங்க. இங்கே வந்து வாஷ்ரூம் வந்துருங்க. அதே வந்து பார்த்தோமா நமக்கு ஸ்டேர் கேஸ் வந்து நமக்கு மேற்கு பக்கம் வச்சுருக்குறோம். இன்னொன்று ஆன்டி கிளாக் வைஸில் போகக்கூடாதுங்க, கிளாக் வைஸில் தான் நம்ம போகணுங்க. அதனால தான் நான் வந்து கிளாக் வைஸில் வச்சுருக்கிறேன். ஆன்டி கிளாக் வைஸில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். அதாவது வலது புறமாக தான் நீங்கள் படிக்கட்டில் ஏறி போகிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். இடது புறமாக ஏறி போகிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ண வேண்டாங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாங்க.